ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஆகஸ்ட் தேர்ட் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, கிடைக்க கிடைக்க போகிற விஷயங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டு, ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு, அதை வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து ரிஷப ராசி டெத் கார்டு, மிதுன ராசி த்ரீ ஆஃப் வான்ஸ், கடக ராசி டென் ஆஃப் ஷார்ட்ஸ், சிம்ம ராசி ஹைரோஃபேன், கன்னி ராசி டென் ஆஃப் பென்டகிள்ஸ், துலாம் ராசி ஃபோர் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு, விருச்சிக ராசி டெவில் கார்டு, தனுசு ராசி ஏஸ் ஆஃப் வான்ஸ், மகர ராசி த்ரீ ஆஃப் கப்ஸ், கும்பராசி செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ், மீன ராசி ஸ்டார் கார்டு. ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ரீடிங் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ இந்த ரீடிங்கில் பார்த்துடலாம். ஓகே ஓகே மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் எப்போவுமே நம்ம வந்து நம்மளோட அதிர்ஷ்டத்தை சொல்கிற ஒரு கார்டு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத மாற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். கர்மா வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா டெத் கார்டு வந்திருக்கு. டெத் கார்டு எப்போவுமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை மீன் பண்ணுற கார்டு. ஸோ பழைய விஷயம் ஒன்றை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் பில்ட் பண்ண வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, சில சில பேரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி என்ன ஒரு சேஞ்சஸ் வந்தாலுமே அதை கண்டு பயப்பட வேண்டாம், அதை அப்படியே இம்ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த சேஞ்சஸ் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சில சங்கடத்தை, ஒரு சின்ன சங்கடத்தையோ வருத்தத்தையோ கொடுத்தாலும் அது நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மூணாவது மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. த்ரீ ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களோட பிளான்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் இன்னைக்கு போக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்களோட பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை எதிர்காலத்துக்கான புதிய திட்டங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஒரு க்ரோத் அண்ட் ப்ரோக்ரஸ் எனர்ஜி வந்து இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, கடகராசிக்கு பார்த்தோன்னா டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சில பேருக்கு வந்து பழைய காயங்கள், வலிகள், வேதனைகள், டிசப்பாயின்மெண்ட்ஸ் இது எல்லாமே ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கார்டு மூலியமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இது ஒரு எண்டிங் தான். எண்டிங் மட்டும் இல்லை, ஒரு நியூ பிகினிங்க்கான வழியும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு லெசன் அண்ட் ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். சரிங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா தி ஹைரோஃபேன். ஹைரோஃபேன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் வேல்யூ, ஒரு ஃபேமிலி அட்வைஸ், ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவைப்படுற ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சில பேர் வந்து குருமார்களை மீட் பண்ணலாம், மூத்த வயசில் மூத்தவர்கள், அந்த மாதிரி குடும்பத்தில் வந்து பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஆதரவு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு நாளாக இருக்கும். எந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு ஸ்டேபிளான ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம்னா டென் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கு. டென் ஆஃப் பென்டிகல்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கும், ஒரு மணி ஸ்டெபிலிட்டி இருக்கும், அதே மாதிரி ஒரு லாங் டேர்ம் செக்யூரிட்டியை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? குடும்பத்தோடு வந்து இன்றைக்கி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு ப்ராப்பர்ட்டி அண்ட் வெல்த் சம்மந்தமான ஒரு நல்ல விஷயங்கள்லாம், நல்ல செய்திகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இது வந்து ரெஸ்ட் பீரியட் முடிஞ்சு ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இது வந்து அப் அப்ரைட்டாக வந்திருந்ததுன்னா ரெஸ்ட் எடுக்கணும், மனசுக்கும் உடம்புக்கும் ஓய்வு தேவை அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து இப்போ ரிவர்ஸ்டாக வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ரெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் இப்போது ஆக்ஷன் மோடுக்கு போக வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இன்றைக்கி நீங்கள் வந்து ஓவர் திங்கிங் எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்கள் வந்து வேலையில் இறங்கிடுவீங்க, செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் மனசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி இன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா டெவில் கார்டு வந்திருக்கு. டெவில் கார்டு உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து சில டெம்டேஷன்ஸ் வரும், சில அட்டாச்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அதில் அதுக்கெல்லாம் நீங்கள் அடிக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி பழைய நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி செல்ஃப் கண்ட்ரோலோடு இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டெவில் எனர்ஜி இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜிக்கு தான் வந்து அதிகமான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இன்றைக்கி. பட் நீங்கள் செல்ஃப் கண்ட்ரோலாக இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா ace of wands. Okay, ace of wands சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நியூ ஐடியாஸ்லாம் வரும். அதே மாதிரி ரொம்ப இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன் வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ஒரு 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 மோட்டிவேஷனான ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்கான நாளாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? கரியர், க்ரியேட்டிவிட்டி, பேஷன், இந்த மாதிரி லைஃப்பில் வந்து ஒரு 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 புதிய ஒரு துவக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இன்றைக்கி வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான நாள். புது புது ஐடியாஸ் வரும், புது புது திங்ஸை நீங்கள் தொடங்கிறதுக்கு யோசிப்பீங்க, தொடங்குவீங்க, அதுக்கான தொடக்கம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, நிறைய குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில பேரை மீட் பண்ணலாம், ஒரு ரீயூனியனுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி உங்கள் மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி பார்த்தோன்னா செவன் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. சில பேர் வந்து உங்களை மறைமுகமாக வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களோட பிளான்ஸை வந்து நீங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப கிளவராக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கு பின்னாடி யாராவது சதி திட்டங்கள் போடலாம், நீங்களே வந்து யாரையாவது ஏமாற்றலாம், இல்லை வந்து உங்களை யாராவது ஏமாற்றலாம். அந்த மாதிரி இன்றைக்கி டே வந்து நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டிய ஒரு நாள்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து உங்களோட நாளுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு ஒரு புது ஹோப் இருக்கும், ஒரு ஹீலிங் எனர்ஜி இருக்கும், ஒரு இன்ஸ்பிரேஷன் எனர்ஜி இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே நிறைஞ்ச ஒரு நாளாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களோட கனவுகள் எல்லாமே நினைவாகும். அந்த ஒரு எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எதை தொட்டாலும் நீங்கள் ஷைன் ஆகுற மாதிரியான ஒரு டே இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி குட் நியூஸ் வரும். ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பில் நீங்கள் இருப்பீங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, மொத்தத்தில் இன்றைக்கி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில ராசிகளுக்கு புதிய தொடக்கம், சில ராசிகளுக்கு முடிவுகள், சில ராசிகளுக்கு ஃபேமிலி ஸ்டெபிலிட்டி, சில பேருக்கு ஹீலிங், இன்ஸ்பிரேஷன், இந்த மாதிரி ஒரு கலவையான பலன்கள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஒரு பொது பலன். எல்லாருக்கும் இது ரீசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.